கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய மாதத்தின் முதல் நாளில் கர்த்தர் உங்களுக்கென்று தந்திருக்கிற நல் வார்த்தை இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் அதன் ஏழாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரை ஆண்டவர் இந்த இடத்திலே அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அவர் ஜெபத்திற்கு பதிலை கொடுக்கிறார். அவருடைய சரீரத்திலே, அப்போஸ்தலனாகிய பவுலுடைய சரீரத்தில் ஒரு பலவீனம் இருந்தது. பலவீனத்தை குறித்து அந்த அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, என்னுடைய மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாயிருக்கிறது, அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். அருமையான சகோதர சகோதரிகளை, சில நேரங்களிலே வாழ்விலே வருகிறதானே பிரச்சனைகளுக்குரிய காரணங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஏன் என்ற கேள்வி உங்கள் உள்ளத்தில் அநேகம் தரம் எழும்பி வரலாம். ஏன் இந்த சோதனை, ஏன் இந்த பாடுகள், ஏன் இந்த காலதாமதம்? அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனோடு இசைந்து வாழ்ந்தவர். கர்த்தரையே தரிசித்து அவருக்காக வைராக்கியமாக ஊழியங்களை நிறைவேற்றின ஒரு தேவ மனிதன். அநேக திருச்சபைகளை ஸ்தாபித்தார். இயேசுவை பற்றி அறியாத மக்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தரிசனம் பெற்று ஆண்டவருடைய திட்டத்தை வாழ்நாள் முழுவதும் வெற்றியாய் செய்து முடித்த ஒரு மாபெரும் தேவ மனிதன். என்ன சொல்லுகிறார்? என்னுடைய சரீரத்தில், என்னுடைய மாம்சத்தில் ஒரு முள் எனக்கு இருக்கிறது, அது என்னை குட்டுகிற சாத்தானுடைய தூதன். என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, வலி எனக்குள் இருக்கிறது, நான் பொறுத்து கொள்ள முடியவில்லை. மூன்று முறை இந்த ஒரே காரியத்திற்காக நான் தேவனிடத்திலே ஜெபம் பண்ணினேன். அவருடைய பதில் என்ன என்றால், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என்னுடைய பலனை நான் பூரணமாய் விளங்க பண்ணுவேன். அன்பு சகோதரனே, சகோதரி, கடந்த நாட்களில் நீங்கள் பட்ட பாடுகள், உங்கள் வாழ்விலே குறுக்கிட்ட காரியங்கள், இன்னும் ஒரு அற்புதம் என்னுடைய வாழ்வில் காண முடியவில்லை என்ற ஏக்கத்தோடு தான் இந்த மாதத்தின் ஆரம்பத்தை சந்தித்திருக்கிறீர்களா? மனம் கலங்காதிருங்கள். ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு நோக்கத்தை உங்களிலே வைத்திருக்கிறார். அவரை நம்புகிற, இயேசுவே என்று அவரை நோக்கி கூப்பிடுகிற எந்த மனிதனை அவர் கைவிடவே மாட்டார். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், அவருடைய கிருபை எனக்கு போதும், அவர் எனக்கு அருளுகிற பலன் எனக்கு போதும். ஆகவே என் பலவீனங்களை குறித்து நான் இனி கவலைப்பட போவதில்லை.
என்னுடைய வாழ்விலே வந்திருக்கிற பிரச்சனைகளை நினைத்து நான் மனமடிவாகி போவதில்லை. காரணம், அவருடைய கிருபை என்னுடைய வாழ்வில் இருக்கிறது. அவருடைய பலன் என்னுடைய பலவீனத்திலே பூரணப்படுகிறது. அருமையான சகோதரனே, சகோதரி, இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற கிருபையும் அவர் உங்களுக்கு தருகிற பலனும் உங்கள் வாழ்விலே இருக்கிற சோதனைகளை நீங்கள் மேற்கொண்டு போவதற்கு நிச்சயமாய் இந்த கிருபையும் அவருடைய பலனும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய கிருபை, அவர் அருளுகிற பலன், அவருடைய கிருபையும் அவருடைய பலனும் உங்களுக்குள் பூரணப்படும் பொழுது அனைத்திலும் நீங்கள் வெற்றி எடுத்து உலக கவலை, வாழ்விலே குறுக்கிட்டிருக்கிற காரியங்கள் இவைகள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்துவதில்லை. காரணம், கர்த்தருடைய பலனும் அவருடைய கிருபையும் உங்களுக்கு இந்த மாதத்திலே பூரணமாய் விளங்கப் போகிறது. ஒரு அற்புதத்தில் செய்கிற தேவன் உங்கள் வாழ்விலே உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆகவே கடந்த நாட்களிலே நீங்கள் சந்தித்த போராட்டங்கள், பலவீனங்கள், இழப்புகள், நாச நஷ்டங்கள், இன்னும் காலதாமதங்கள், இவைகளுக்கெல்லாவற்றிற்கும் ஆண்டவர் ஒரு நோக்கத்தையும் திட்டத்தையும் வைத்து இந்த மாதத்திலே அவருடைய கிருபையை உங்களிலே பெருக பண்ணி அவருடைய பலனை உங்களிலே பூரணப்படுத்தி வெற்றியோடு நீங்கள் முன்னேறி வருவதற்கு ஆண்டவர் வேண்டிய பரிசுத்த ஆவியின் நிறைவையும் அவருடைய பலனையும் கிருபையும் உங்களுக்கு பூரணப்படுத்தி நீங்கள் சந்தோஷமாய் வாழ்க்கை பயணத்தை தொடருவதற்கு வேண்டிய அனைத்து வழிகளையும் உங்களுக்கு தருவார். ஆகவே எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். இயேசு என்னோடு கூட இருக்கிறார். அவர் என்னை பலப்படுத்துகிறார். அவருடைய கிருபை எனக்கு போதும். அவர் எனக்கு வேண்டிய ஆற்றலை தருவார். நான் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவேன் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் முன்வாருங்கள். நிச்சயமாய் இயேசு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட இந்த சகோதரனுக்காக, இந்த சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு சொன்னீரே, மூன்று முறை ஜெபம் என்னால் தாங்க முடியவில்லை என்று ஜெபம் பண்ணினான். ஆண்டவர் சொன்னீர், என்னுடைய கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என்னுடைய பலன் உனக்கு தருவேன், அது பூரணமாய் விளங்கும் என்று சொன்னீரே. இந்த சகோதரன், இந்த சகோதரி உம்முடைய கிருபையிலும் உம்முடைய பலத்திலும் நின்று இந்த மாதம் முழுவதும் வெற்றியை கண்டுகொள்வதற்கு ஆண்டவர் இரக்கம் செய்கிறதற்காய் அனைத்து சவால்களையும் மேற்கொண்டு எதிர்கொண்டு முன்னேறி வருவதற்கு ஆண்டவர் பூரண கிருபையை வெளிப்படுத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். வெற்றியோடு வெளியே வரட்டும். கர்த்தருடைய நாமம் தம்முடைய பிள்ளைகளுக்கு அரணாய் இருக்கட்டும். அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.